அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 15ஆம் தேதி 2025 அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் யாவன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போது விருச்சக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருகிறார். மிதுன ராசிக்கு வரும்பொழுது அது விருச்சக ராசிக்காரங்களுக்கு, விருச்சக லக்னக்காரங்களுக்கு அது வந்து 8ஆம் இடம். ஸோ 8ஆம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அந்த ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். அப்போ அதில் இருக்கக்கூடிய பலன்கள் நமக்கு குறைவாகவே கிடைக்கப்பெறும். அப்படி பார்க்கும்பொழுது அவரது பார்வையின் மூலமாக அவர் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 12ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போது அந்த பார்வையின் மூலமாக பல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து 12ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் வரும். 12ஆம் வீடு என்பது தொலைதூர பயணங்களை குறிக்கக்கூடியது. அயன சயன போகம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வெளி உறவு, வெளி மாநிலம், வெளிநாடு பயணங்கள், தொலைதூர பயணங்கள், தூக்கத்தை குறிக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து 12ஆம் இடம் தான். அதே மாதிரி விரயங்களை குறிக்கக்கூடியதும் இந்த 12ஆம் வீடு தான். ஸோ அந்த மாதிரியான வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதில் உள்ள நன்மைகள் மேன்மையாகவும் அதில் உள்ள தீமைகள் குறைவாகவும் நடக்கப்பெறும். ஸோ நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ வெளி மாநிலம் தொலைதூர பயணங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய உருவாகக்கூடிய காலம் இந்த ஒரு வருடங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதேபோல் 2ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக குடும்ப உறவுகளிடம் நல்ல ஒரு உறவு மேம்படும். அதேபோல் தனவரவு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் தனவரவில் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாக நல்லாவே வர்றதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச காரியத்தில் சாதிப்பீங்க, நினச்ச காரியங்கள் வெற்றி அடையும். ஸோ இதெல்லாமே 2ஆம் இடத்தை அவர் குரு பார்வையின் பார்க்கும் மூலமாக நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள். அடுத்து பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சுகங்கள் சேர்ப்பதற்கான அருமையான யோகம் உண்டாகும். சுகம் கூடும், ஆரோக்கியம் மேன்மையடையும், தாயின் வழி உறவுகள் வழியாக நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். ஸோ இதெல்லாமே 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடியது. அதே மாதிரி படிப்பு, கல்வி படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ 8ஆம் வீட்டில் இருந்து கொண்டு அவர் பார்வையின் மூலமாக 3 வீடுகளை பார்க்கும்பொழுது அவர் இருக்கும் வீட்டிற்கு பெருசாக பலன்களை தரமாட்டார். அப்படி பார்க்கும்பொழுது 8ஆம் வீடு என்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு மறைவு ஸ்தானம்.
ஆயுள், ஆரோக்கியம், கண்டம், விபத்து இதை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்திற்கு பெருமளவு நன்மைகள் செய்யாமல் இருப்பதே நல்லது. அப்படி பார்க்கும்பொழுது அதுவுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது தான். ஸோ அதன் மூலமாக ஆரோக்கியம் மேன்மையடையும், எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் அடுத்த ஒரு வருட காலத்தில் நல்ல ஒரு பயணங்களையும் தொலைதூர உறவுகளையும் தனவரவையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் சொத்து சுகங்களை சேர்க்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் கட்டாயம் அமையும். ஸோ இதுதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இந்த வருட குரு பயிற்சி பலன்கள். இதுவரை பார்த்தது பார்த்திங்கன்னா கோச்சார் பலன்கள், ஒரு பொதுவான பலன்கள். அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கலாம். அப்போது தான் எக்ஸாக்டாக வந்து குரு பகவான் எந்த ராசியில் என்ன நிலைமையில் இருக்கார், எந்த மாதிரியான நன்மை தீமைகள் அதனால் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.